ஹாய் காய்ஸ், விளையாடி இருபதுக்கான வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஐபிஎல் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்குன்னு. அதில் நேற்றுக்கான மேட்சான Punjab Kings versus Chennai Super Kings சீரியஸாக அந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா பஞ்சாப் கிங்ஸ் ஈஸியாக வின் பண்ணிட்டாங்க. அதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மேட்ச்சில் சிஎஸ்கே வந்து ஃபஸ்ட் பேட்டிங் பண்ணாங்க. அதில் ருத்ராஜ் கெய்க்வாடும் அஜிங்க்யா ரஹானேயும் ஓப்பனிங் வந்தாங்க. ஆறு ஓவர் முடியல fifty six for no loss. சீரியஸாக ஒரு பெரிய டார்கெட் தானே வரப்போகுது, நம்மளுக்கு வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் நம்ம வந்து டார்கெட் கொடுத்துருவோம், ஈஸியாக பஞ்சாப் கிங்ஸ் வச்சு டிஃபெண்ட் பண்ணிடலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்த டைமில் அங்கே நடந்த கதையே வேறு. அதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மேட்ச்சில் வந்துட்டு ஹர்ப்ரீத் பிராரும் ராகுல் சாரும் சீரியஸாக ரொம்ப சூப்பராக பவுலிங் போட்டாங்கன்னு நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னா செவன் டு ஃபிஃப்டீன் ஓவர்ஸ் அந்த ஓவர்ஸில் வெறும் முப்பத்தி மூணு ரன் தான் கொடுத்துருக்காங்க. சீரியஸாக வேறு லெவல் பவுலிங் போட்டாங்க. அதே நேரத்தில் பஞ்சாப் கிங்ஸ் வந்து சென்னை சூப்பர் கிங்ஸோட விக்கெட்டை எடுத்துக்கிட்டே இருந்தாங்க என் பக்கத்தில். அது அதனாலேயே வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ்னால் ஒரு பெரிய டார்கெட் அடிக்க முடியாமல் போச்சு. அது மட்டும் இல்லாமல் க ஒரு ருத்ராஜ் கெய்க்வாட் பார்த்தீங்கன்னா சீரியஸாக ரொம்ப சூப்பராக இந்த சீசன் ஃபுல்லாக நல்லா கிளிக் ஆகிறான்னு நம்ம சொல்லி ஆகணுங்க. ஏன்னா நல்லா கேம் எடுத்துகிட்டு போகிறாரு, கடைசி வரைக்கும் அவர் நிற்கிறாருங்க. அவர் அடித்த அந்த சிக்ஸ்டி ஃபைவ் அந்த ஸ்கோர்னால தான் ஒரு ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் அது வந்துச்சு, இல்லைன்னா அது கூட வந்திருக்காது. சீரியஸாக ரொம்ப நல்லாவே பேட்டிங் பண்ணுறாரு, ரொம்ப நல்லா ஆடுறாரு ருத்ராஜ் கெய்க்வாடு. எனக்கு அதை பார்க்கவே ரொம்ப பிடிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பஞ்சாப் கிங்ஸ் சிஎஸ்கே மொத்தமாக கொடுத்த டார்கெட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி ஃபைவ். அது ஓகே, இதை எப்படியும் பஞ்சாப் கிங்ஸ் அடிச்சிருவாங்க அப்படின்னு நம்ம எல்லாருமே திங்க் பண்ணியிருப்போம். ஆனால் சிஎஸ் சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்து ஒரு நல்ல ஒரு ஃபைட் கொடுப்பாங்க அப்படின்னு ஒரு மைண்டில் நமக்கு ஓடி இருக்கும். பட் பார்த்தீங்கன்னா பஞ்சாப் கிங்ஸ் ஈஸியாக சேஸ் சேஸ் பண்ணாங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா அவங்க ஓப்பனர் தானே பிரப் சிங் சிங்கையும் அப்புறமா ஜானி பேர்ஸ்டோ. பிரப் சிங் சிங் நல்லாவே ஸ்டார்ட் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஃபஸ்ட்டு ஓவர்லேயே பார்த்தீங்கன்னா வந்துட்டு தீபக் சக்கருக்கு அடி வேறு பட்டுச்சு. அந்த மாதிரி டைமில் பிரப் சிங் சிங்க கரெக்டாக நம்மளோட ரிச்சர்ட் கிளின்சன் சிஎஸ்கேவோட நியூ பிளேயர் அவர் பார்த்தீங்கன்னா விக்கெட் எடுத்துட்டார். ஒரு மாதிரி சூப்பராக பவுலிங் போட்டாங்கன்னு சொல்லி ஆகணும். ஒரு டீசன்ட் பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் அவர்கிட்ட இருந்துச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜானி பேர்ஸ்டோ சீரியஸாக ஒரு நல்ல ஸ்டார்ட் கொடுத்தாரு. அவரோட சேர்ந்து ஒரு ரைலி ரூசோவும் ரொம்ப நல்லா ஆடினாருங்க. அதனாலே பஞ்சாப் கிங்ஸ் ஈஸியாக வின் பண்ணிட்டாங்கன்னு சொல்லலாம். கடைசியில் ஒரு சாம் கரனும் ஒரு சுஷாந்த் சிங்கும் சேர்ந்து இந்த மேட்சை ஈஸியாக பஞ்சாப் கிங்ஸ் பக்கம் முடிச்சு கொடுத்துட்டாங்க. ஆனால் எனக்கு இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் இந்த மேட்ச் சென்னை சூப்பர் கிங்ஸ் தோத்துட்டாங்க, சரி ஓகே. பட் இதுக்கு எனக்கு என்னென்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் இன்னும் சரியாக செட் ஆகலையோன்னு தோணுதுங்க. ஏன் அப்படின்னா ஒரு மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா டேரல் மிச்சல் வந்து நம்பர் த்ரீயில் எடுக்கிறாங்க, ஒரு மேட்ச்சில் வந்து ஓப்பனிங்கில் இறக்குறாங்க. அதே மாதிரி அடுத்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு நம்பர் ஃபைவ்ல இறக்குறாங்க. ஸோ வந்துட்டு ஒரு அவர் இன்னும் ப்ராப்பராக ஒரு இடத்துல செட் பண்ணலையோ, இன்னும் அந்த பேட்டிங் ஆர்டர் கரெக்டாக ஃபிட் ஆகலையோன்னு எனக்கு தோணுது. அதை மட்டும் சிஎஸ்கே ஒரு மாதிரி கரெக்டாக ரெடி பண்ணிக்கணும். அதே மாதிரி இந்த இன்ஜுரி கன்சர்ன்ஸும் சரியாச்சுன்னா சீரியஸாக சென்னை சூப்பர் கிங்ஸ்னால ஒரு நல்ல கம்பேக் கொடுக்க முடியும்னு நான் நம்புகிறேன். இதை பற்றி உங்கள் கருத்து என்னவோ கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏஜே கிரிக்கெட் அப்டேட்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.